இயேசு கிறிஸ்துவில் பிரியமுள்ள சகோதர சகோதரிகளே, அன்னையுடைய அன்பு பிள்ளைகளே, இயேசுவின் இனிய நாமத்தில் உங்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்று ஞாயிற்றுக்கிழமை, பொது காலத்தின் 19ஆம் ஞாயிறு. இந்த ஞாயிறு நமக்கு அழைப்பு விடுப்பதெல்லாம் ஆண்டவர் எத்தனை இனியவர் என்று சுவைத்து பாருங்கள். திருப்பாடல் ஆசிரியர் 34வது அதிகாரத்திலே கூறுகிறார், ஆண்டவர் எத்துணை இனியவர் என்று சுவைத்து பாருங்கள். இந்த வாரம் முழுவதும் ஆண்டவர் எத்துணை இனியவர் என்று நாம் சுவைத்து பார்க்க இருக்கின்றோம். இந்த அருமையான இனிமையான நாளில் கடந்த வாரம் இறைவன் செய்த எல்லா நன்மைகளையும் நினைத்து பார்த்து முதலில் நன்றி செலுத்துவோம். எத்தனையோ இன்னல்கள், இடர்பாடுகள், சிக்கல், பிரச்சனை, கடன் சுமை, வியாதி, நம்முடைய போக்குவரத்தையும் பிள்ளைகளுடைய படிப்பையும் பிள்ளைகளுடைய வாழ்வையும் வெளிநாட்டு பயணத்தையும் தொழிலையும் நல்ல ஒரு சந்தர்ப்பத்தையும் வாய்ப்பையும் கொடுத்து நாம் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்திருக்கின்றார். நன்றி செலுத்துவோம். நன்றி இயேசுவே, போற்றி இயேசுவே, உம்மை ஆராதிக்கின்றேன், உம்மை புகழ்கிறேன். இதோ நீர் இனியவர் என்று நான் சுவைத்து பார்த்திருக்கின்றேன். இந்த புதிய வாரத்திலும் நீ எத்தனை இனியவர் என்று நான் சுவைத்து பார்க்க இருக்கின்றேன் என்ற உயர்ந்த எண்ணத்தோடு இந்த நாளை நாம் தொடங்குவோம். இந்த புதிய வாரத்தை ஆண்டவர் நமக்கு பரிசாக கொடுத்திருக்கின்றார். அவர் எத்தனை இனியவர் என்று சுவைத்து பார்க்க இருக்கின்றோம். எத்தனையோ நன்மைகளையும் எத்தனையோ இனிமையான காரியங்களையும் இந்த ஆண்டவர் இந்த நாளிலே செய்ய போகிறார் என்ற உயர்ந்த எண்ணத்தோடு இந்த புதிய நாளை நாம் தொடங்குவோம். நீங்க எல்லாரும் நல்லா இருக்கணும், ஆசீர்வாதமாக இருக்க. இந்த வாரம் முழுவதும் மருத்துவமனைக்கு போகாத நல்ல உடல்நலத்தை நாம் ஒவ்வொருவருக்கும் ஆண்டவர் கொடுக்கும்படி உங்களோடு இணைந்து நானும் இந்த புதிய வாரத்தை ஆண்டவருடைய பாதத்தில் ஒப்பு கொடுக்கின்றேன். இனியவர்களாக நீங்க எல்லாரும் நல்லா இருக்கணும், ஆசீர்வாதமா இருக்க என்னோடு இணைந்து ஜெபியுங்கள். பிரியமான சகோதர சகோதரிகளே, ஆண்டவர் எத்துணை இனியவர் என்று சுவைத்து பாருங்கள் என்று திருப்பாடல் ஆசிரியர் கூறினாலும் இன்றைய முதல் வாசகத்துல நாம் வாசிக்க கேட்கின்றோம். எலியா பாலைவனத்திற்கு தப்பி ஓடுகிறார் உயிருக்கு பயந்து. பாகால் கடவுளுடைய 400 இறைவாக்கினர்களை வெற்றி கொண்டவர். அப்போது இருந்த அந்த அரசர் ஈசபேலுக்காக பயந்து பாலைவனத்துக்கு தப்பி ஓடுகிறார். அந்த பாலைவனத்தில இவர் அழகிரி சூறை செடியின் அடியிலே அவர் அமர்ந்திருக்கின்றார். அப்போது என்ன கூறுகிறார்? ஆண்டவரே, நான் உயிரோடு இருப்பது நல்லதல்ல, என்னை எடுத்துக்கொள்ளும். மூதாதையரை போல நான் நல்லவன் அல்ல, ஆகையால் என்னை எடுத்துக்கொள்ளும் என்று கூறுகிறார்.
தன் உயிரை எடுத்துக்கொள்ள சொல்லக்கூடிய இந்த இறைவாக்கினர் எலியா ஈசபேலுடைய கையிலே இருந்திருக்கலாமே என்று நாம் நினைக்கலாம். பிரியமான சகோதர சகோதரிகளே, இங்கு பார்க்கின்றோம், வானதூதர்கள் அவரை தட்டி எழுப்பி அவருக்கு உணவும் தண்ணீரும் கொடுக்கின்றன. சோர்ந்து போய் தளர்ந்து போய் விரக்தியோடு இனிமேல் நான் வாழணுமா, வாழத்தான் வேண்டுமா, வாழ்ந்து நான் என்ன சாதிக்கப் போகிறேன் என்றெல்லாம் புலம்பி தவித்த இந்த இறைவாக்கினர் எலியாவு உறக்கத்தில் இருக்கின்றார். சோர்வும் தூக்கமும் வரத்தானே செய்யும். இரண்டு கண்களைப் போலத்தானே மனிதன் எப்போது சோர்வாக இருக்கின்றானோ அப்போது அவனுக்கு உறக்கமும் தானாகவே வரும். பிரியமான சகோதர சகோதரிகளே, இங்கு பார்க்கின்றோம், முழுக்க முழுக்க இந்த இறைவாக்கினர் அவ்வளவு பெரிய சக்தி வாய்ந்த எலியா இறைவாக்கினர் ஈசபேலுக்காக பயப்படுகிறார். அடுத்து தன்னுடைய பழைய வாழ்க்கையை குற்றத்தை நினைத்து அவர் பயப்படுகின்றார். தன்னைத்தானே தாழ்த்திக் கொள்கின்றார். தனக்குள் இருக்கக்கூடிய தாழ்வு மனப்பான்மை உருவாக்கி கொள்கிறார். இப்படிப்பட்ட இறைவாக்கினருக்கு இறைவன் என்ன கொடுக்கின்றார்? உணவையும் தண்ணீரையும் கொடுக்கின்றார். நீ இன்னும் அதிக தூரம் பயணிக்க வேண்டும், இன்னும் நீ வாழ வேண்டும், இன்னும் உனக்கு புதிய வாழ்வு உண்டு, ஒரு புதிய அத்தியாயம் உண்டு, ஆகையால் இதோடு நின்று போய்விட வேண்டாம் என்று இறைவாக்கினரை வானதூதர்கள் வழியாக ஆண்டவர் ஆசீர்வதிக்கின்றார். ஆண்டவர் எத்துணை இனியவர் என்று சுவைத்து பாருங்கள். ஆனால் இறைவாக்கினர் சுவைத்தாரா? இறைவாக்கினரால் சுவைக்க முடியவில்லை. அவருடைய வாழ்க்கை ஈசபேலுக்கு பயந்து வாழக்கூடிய வாழ்க்கையாக இருந்தது. பிரியமான சகோதர சகோதரி, இன்று நம்ம வாழ்க்கையிலும் இப்படித்தான். இன்பமும் துன்பமும் கஷ்டமும் வேதனையும் வருத்தமும் இழிவும் மற்றும் ஏன் வாழ வேண்டும் என்ற பலதரப்பட்ட சூழ்நிலைக்கு எல்லோரும் தள்ளப்படுவது ஒரு காலகட்டத்தில் நடந்தே ஆக வேண்டும், நடந்தே தீரும். இவை அத்தனையும் நாம் அனுபவிக்க வேண்டும். ஆனால் இருந்த போதிலும் அதோடு நின்று விடாது, அதோடு முடிந்து விடாது. ஆண்டவர் நமக்கு புது வாழ்வு கொடுக்கின்றார், நிறைவாழ்வை கொடுக்கின்றார். இனிமையான வாழ்வை சுவைக்க வேண்டும் என்பதுதான் இன்றைய நாளுடைய இரண்டாவது வாசகத்துல பவுல் அடிகளார் எபேசியருக்கு எழுதிய திருமுகத்தை நம்ம வாசிக்கின்றோம். அந்த எபேஸ் நகர மக்களுக்கு பவுல் அடிகளார் கூறுகிறார், நீங்கள் இறைத்தன்மையில் வாழ வேண்டும், நீங்கள் இப்படிப்பட்ட மனோபாவத்தோடும் இப்படிப்பட்ட குணநலங்களோடும் நீர் இருக்கக்கூடாது என்பதையே பவுலடிகளார் அந்த எபேஸ் நகர மக்களுக்கு எழுதுகிறார். நீங்கள் கடவுளுடைய பிள்ளைகள், இறை மக்கள், ஆகையால் மனக்கசப்பு, சீற்றம், சினம், கூச்சல், பழிச்சொல் எல்லாவற்றையும் தீமை அனைத்தையும் உங்களை விட்டு நீங்கட்டும். நீங்கள் அத்தனையை தாண்டி அன்புள்ளம் கொண்ட இறை மக்களாக வாழ வேண்டும் என்று பவுலடிகளார் அழைக்கின்றார். நீங்கள் இப்படி இருக்கக்கூடாது, ஆனால் இப்படி இருக்க வேண்டும். எப்படி இருக்க வேண்டும் என்பதை பவுலடிகளார் கூறுகிறார். ஒருவருக்கொருவர் நன்மை செய்து பரிவு காட்டுவதற்கு கடவுள் உங்களை கிறிஸ்து வழியாக மன்னித்தது போல நீங்களும் அவர்களைப் போல ஆகுங்கள். கிறிஸ்து உங்களுக்காக தம்மை நறுமணம் வீசும் பலியாக காணிக்கையாக கடவுளிடம் ஒப்படைத்து உங்களிடம் அன்பு கூர்ந்தது போல நீங்களும் அன்பு கொண்டு வாழுங்கள். பகிர்வும் மன்னிப்பும் அன்பும் கொண்டவர்களாக நீங்கள் வாழ வேண்டும் என்று பவுலடிகளார் நம் மத்தியிலே எதிர்பார்க்கின்றார். அந்த எபேசு நகர மக்கள் சண்டையும் சச்சரவும் கூக்குரலும் ஒற்றுமை இல்லாமல் அமைதி இல்லாமல் அவர்கள் வாழ்ந்தார்கள். ஆகையால் தான் பவுலடிகளார் அவர்களை பார்த்து கூறுகின்றார், கடவுளுடைய மக்களாக இருப்பவர்கள் நாம் இனியவர்களாக இருக்க வேண்டும். இன்றைய நற்செய்தி பகுதியில் வருவோம். அன்று வாழ்ந்த யூத மக்கள் ஆண்டவரை அவருடைய பின்புலத்தை பார்த்தார்கள். இவர் தச்சருடைய மகன்தானே, யோசேப்புடைய மகன்தானே, மரியாவின் மகன்தானே, இவர்கள் சகோதர சகோதரிகள் நம்மோடு இருந்தவர்கள் தானே, வானிலிருந்து இறங்கி வந்த உணவு நானே என்று எப்படி இவர் சொல்ல முடியும்? இவர் நம்மை போல பிறந்தவர் தானே, ஒரு பெண்ணிடமிருந்து பிறந்தவர் தானே என்றெல்லாம் கூட பேசுகிறார்கள். அது மட்டுமல்ல, இவருடைய சதையை எப்படி உண்ண முடியும், இவரும் நம்மை போல ஒரு மனிதர் தானே என்ற பார்வையில் அவர்கள் பார்த்தார்கள். ஆகையால் தான் ஆண்டவரை அந்த ஊர் மக்கள் மற்றவர்கள் அவரை ஏற்றுக்கொள்ளவில்லை, புரிந்து கொள்ளவில்லை, அவரை இலக்காரமாக பார்த்தார்கள். பிரியமான சகோதர சகோதரி, இன்று ஆண்டவர் என்ன கூறுகின்றார்? இதோ நானே அந்த உணவு, நான் அந்த வானில் இருந்து இறங்கி வந்த உணவு, என்னை எவராவது உண்டால் அவர் என்றுமே வாழ்வார் என்று கூறுகிறார். இன்று நாம் வாழ வேண்டும் என்றுதான் ஆண்டவர் விரும்புகிறாரே தவிர நாம் ஒருபோதும் அழிந்து போகக்கூடாது, அல்லது கஷ்டத்துல, வேதனையில, துன்பத்துல, துயரத்துல துவண்டு போகக்கூடாது. ஆனால் துன்பமும் கஷ்டமும் வேதனையும் வரத்தான் செய்யும். இன்றைய முதல் வாசகத்துல நாம் வாசித்தது போல அவ்வளோ பெரிய இறைவாக்கினருக்கு கூட அந்த பாகால் கடவுளுடைய இறைவாக்கினர்கள் 400 பேரை கொன்று குவித்தவர் எலியா. எவ்வளவு வல்லமை, எவ்வளவு ஆற்றல், எவ்வளவு சக்தி, எவ்வளவு தன்னம்பிக்கை கொண்டிருந்தாலும் ஒரு சாதாரண ஒரு அரசன் தேடுகிறான் என்பதற்காக, ஈசபேல் தேடுகிறார் என்பதற்காக பாலை வனத்திற்கு ஓடிச் செல்லவில்லையா? பிரியமான சகோதர சகோதரிகளே, நம்முடைய வாழ்க்கையில் எப்படிப்பட்ட சூழ்நிலையிலும் எப்படிப்பட்ட நபராக இருந்தாலும் ஒரு சில சூழ்நிலையில ஒரு சில காலகட்டத்துல நமக்கும் இப்படித்தான் துன்பமும் துயரமும் வரும். ஆனால் அப்படிப்பட்ட இறைவாக்கினருக்கு வானதூதர்கள் உணவு கொடுத்ததால் வல்லமை பெற்றார்கள்.
அந்த எபேசு நகர மக்களுக்கு பவுல் எழுதுகிறார், கூறினார், அவர்கள் அந்த இறையரசுக்குள் நுழைய வாய்ப்பு கிடைத்தது. பிரியமான சகோதர சகோதரி, இன்று நாமும் அந்த உணவை ஏற்றுக்கொண்டோமானால், இதோ வானிலிருந்து இறங்கி வந்த உணவு நானே, என்னிடம் நம்பிக்கை கொள்பவருக்கு இதோ பசியிராது தாகம் இராது என்று சொல்கிறார். என்னை உண்பவனுக்கும் நம்பிக்கை கொள்பவனுக்கும் பசியிராது தாகம் இராது என்று கூறுகிறார். அப்படிப்பட்ட உணவை உட்கொண்ட எலியா மீண்டும் தன்னுடைய வாழ்க்கை பயணத்தை தொடர்ந்தார் அல்லவா? அந்த பாலைவனத்தில் இன்னும் 40 நாட்கள் நடக்கக்கூடிய வல்லமையும் ஆற்றலையும் பெற்றார். இன்று நாமும் இந்த நற்கருணை இருக்கக்கூடிய தேவனை பெறுகின்ற போது புதிய வல்லமை, புதிய ஆற்றல், புதிய சக்தி வெளிப்பட வேண்டும். பிரியமான சகோதரர்களே, இன்றைய காலகட்டத்தில் நாமும் குடும்ப வாழ்வாக இருந்தாலும் துறவற வாழ்வாக இருந்தாலும் சின்ன சின்ன பிரச்சனையும் துன்பமும் துயரமும் மன அழுத்தமும் போராட்டங்களும் சோர்வும் தளர்வும் வரத்தான் செய்யும். அதை பார்த்து துவண்டு விடாமல் இந்த நற்கருணை ஆண்டவர் நமக்கு ஒவ்வொரு முறையும் தெம்பையும் ஆற்றலையும் வல்லமையும் கொடுக்கின்றார் என்பதுதான் நம்முடைய தலையான விசுவாசம். அப்படிப்பட்ட பிள்ளைகளாக வாழ நம்முடைய வாழ்க்கையில் ஒருபோதும் சோர்வோ தளர்வோ தோல்வியோ நம்மை அமுக்கி விடாது. இன்னும் உத்வேகத்தோடு, புதிய ஆற்றலோடு, புதிய வல்லமையோடு, புதிய வலிமையோடு, புது பிறப்பாக மாறி புது சக்தியோடு ஆற்றலோடு பயணிக்க இந்த வாரம் முழுவதும் ஆண்டவர் எப்படிப்பட்டவர், இனிமையானவர் என்று சுவைத்து பாருங்கள். நாம் இனிமையானவர்களா? நாமும் மற்றவர்களை இனிமையானவர்களாக மாற்றுகிறோமா? அந்த இனிமையானவர்களாக மாற வேண்டும். கடவுள் மட்டும் இனிமையானவர் அல்ல, நம்மோடு வசிக்கக்கூடிய, நம்மோடு பேசக்கூடிய, நம்மோடு பழகக்கூடிய, நம்மோடு தொடர்பில் இருக்கக்கூடிய அத்தனை பேரும் நாம் இனியவர்கள் என்று அவர்கள் சுவைக்க வேண்டும். அப்படிப்பட்ட நல்லவர்களாக இனியவர்களாக வாழ வேண்டும். பவுல் எழுதுகிறார், கூறியது போல நாம் அன்பும் பகிர்வும் மன்னிப்பும் கொண்ட மக்களாக வாழ இணைந்து ஜெபிப்போம். Praise the Lord, praise the Lord. Hallelujah, hallelujah. இயேசுவுக்கே புகழ், மரியே வாழ்க.